யாரெல்லாம் மூலிகை பிரியர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ
காணொலியை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். நான் ojasja. இதை மாதிரியான பல தகவல்களுக்கு என்னை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். @mnsocean என்னும் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த காணொலியோடு இந்த இடத்தை நான்
It means a lot to me. Thank you very much. Tag செய்திருக்கேன். அங்கு நீங்கள் செல்வதற்காக உந்துதலாக இருக்க.
பாருங்க, இவங்க தான் என்னோட விருந்தாளி இன்னைக்கு. என்ன குட்டி வந்து இந்தியன் பிளான்ட் நர்சரி. இங்கே தான் வந்து எல்லாமே ஹெர்பல் செடிங்க பாருங்கள். எல்லா செடிங்களும் நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்களா? எல்லா செடியும் பார்க்கலாம்.
லிஸ்ட் காட்டுங்க.
ஓகே வாங்க, உங்களுக்கு வந்து இந்த லிஸ்ட்டு இங்கே என்னென்ன செடியெலாம் இருக்குது வச்சுருக்காங்க, எந்தெந்த மூலிகை வகை
நம்மளோட கலெக்ஷன்.
நான் பார்த்துங்க. இதுதான் அந்த கார்டன், ரொம்ப அழகாக இருக்குல்ல? யாரெல்லாம் மூலிகை பிரியர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ வந்து பார்த்து பாருங்கள். ஓனர் அங்கே நிற்கிறாங்க. இதை வந்து
நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.